கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்து முப்பத்தி ரெண்டு, நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல் நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமேன். நீங்கள் இந்த காலவேளையிலே ஜெபம் என்பது நம்ம கர்த்தர் நம்ம கையிலே கொடுத்திருக்கிற ஒரு போர் ஆயுதம். ஜெபிக்கிற மனுஷனுக்கு ஜெயம் உண்டு. ஜெபிக்கிற மனுஷன் தன் வாழ்க்கையிலே தோல்வியை சந்திப்பதில்லை. நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் போராடுவது போல் நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு நான் அன்பின் நிமித்தம் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி ஜெபத்திலே நாம் போராட வேண்டும். எப்படி போராட வேண்டும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், யாக்கோபு ஏசா தன்னை எதிர்நோக்கி வருகிறான் என்று அறிந்தவுடனே ஒரு ராக்காலம் முழுவதும் தேவனோடு கூட போராடினான். போராட்ட ஜெபம், போராடினான். எப்படி போராடினான்? தன்னுடைய தொடை நரம்பு சுளுக்கும் வரை போராடினான். அவன் ஜெபத்தை விட்டு எழும்பும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ நீ யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று ஆசீர்வதித்து அனுப்புகிறார். நீ என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உன்னை விடமாட்டேன் என்று சொல்லி அவன் ஜெபத்திலே தேவனோடு போராடுகிறான். இனி யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்ற ஆசீர்வாதத்தோடு அவன் கடந்து வரும்போது அவன் கால் நொண்டி நொண்டி நடந்து வந்தான். இதுதான் போராட்ட ஜெபம். நீங்கள் ஜெபத்தை விட்டு ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கும் போது எழும்பும் போது உங் நீங்கள் நொண்டி எழும்பத்தக்க விதத்தில், உங்கள் நரம்புகள் சுளுக்கத்தக்க விதத்தில் எப்படி யாக்கோபு போராடினோம் அந்த அளவுக்கு நாம் போராடி ஜெபிக்க வேண்டும். இன்னொரு போராட்ட ஜெபத்தை நாம் பார்க்கும்போது யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாலு வாசிக்கும் போது மோசேயுடைய கை அசந்து போயிற்று. இஸ்ரவேலருக்கும் அமலேக்கியருக்கும் யுத்தம் வந்தது. அமலேக்கியர் இஸ்ரவேலரை மேற்கொள்ள நினைக்கும் போதெல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மோசேயுடைய கை என்ன செய்ததாம்? உயர்ந்திருந்தது. அப்பொழுது அமலேக்கியர் மேற்கொள்ளவே முடியவில்லை. ஆனால் அசந்து போகும்போது அமலேக்கியர் இஸ்ரவேலரை மேற்கொண்டார்கள். கை அசந்து போகிறதை பார்த்த உடனே ஆரோனும் ஊரும் ரெண்டு கை ரெண்டு கற்களை எடுத்து மோசேயின் கையின் கீழ் வைத்து அந்த கையை அப்படியே சூரியன் அஸ்தமிக்கும் வரை பிடித்து கொண்டிருந்தார்கள். கை அசந்து போகும் வரை ஜெபித்தார்கள். இன்னைக்கு கொஞ்ச நேரம் கையை உயர்த்தி ஜெபம் பண்றது கூட நம்மளால முடியல. அப்ப எப்படி ஜெயம் கிடைக்கும்? அன்றைக்கு கை அசந்து போகும் வரை ஜெபம் செய்தது நிமித்தம்தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அந்த இஸ்ரவேலருக்கு ஜெயம் கிடைத்தது. ஏகோவா நிசி என்ற பலிபீடத்தை உருவாக்க கர்த்தர் கிருபை செய்தார். மூன்றாவது யாத்ரா முப்பத்தி நாலு ஒன்று இரண்டை வாசிக்கும் போது மோசே கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து வயதாக இருக்கும்போது அவன் அந்த சீனாய் வனாந்திரத்திலே தேவனோடு முதல் சஞ்சரித்து தேவன் கரத்தினால் எழுதப்பட்ட ஒரு பலகை எடுத்துக்கொண்டு வருகிறான். கீழே கன்றுக்குட்டியை வைத்து ஆராதிக்கிறதை பார்த்த உடனே அந்த கற்பலையை கோபத்திலே போட்டு உடைத்து விடுகிறான். திரும்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திரும்ப அதிகாலை வேளையிலே ஒருவரும் உன் கூட வராதபடி நீ தனித்து வந்து ஆடு மாடு மேயாதபடிக்கு என் சமூகத்திலே பலகை இழைத்து கொண்டு வா என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பின்பு அவர் நியாய பிரமாணங்களை தருகிறார். உன்னுடைய முந்தின வாழ்க்கை உடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். முந்தின வாழ்க்கை ஒரு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நொந்து போன வாழ்க்கை, வேதனைக்குரிய வாழ்க்கை, வியாதிக்குரிய வாழ்க்கை, பலவீனம் தாக்குகிற ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். ஆனால் நீ அதிகாலையிலே மோசே போல் தேவ சமூகத்திலே வந்து தனித்து நிற்கும்போது உன்னுடைய உடைக்கப்பட்ட அந்த பலகையை கர்த்தர் திரும்ப சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி உன் வாழ்க்கையை நிலைநிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உன் ஆவி, ஆத்மா, சரீரம் தேவனுக்கு நேராய் அதிகாலையிலே திறப்படும் போது கர்த்தர் உன்னை ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி நிலைநிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே மார்க் ஒன்று முப்பத்தைந்திலே அதிகாலையிலே போய் ஜெபித்தார் என்று வாசிக்கிறோம். தூக்கத்தை விரும்பாதே, தூக்கத்தை விரும்பினார் உன் வாழ்க்கையில் நீ தரித்திரனாவாய் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு காலை வேளையிலே உன் கால் நரம்புகள் சுளுக்கி நொண்டி எழும்பும் அளவுக்கு நீ ஜெபிக்க வேண்டும். கை அசந்து போகும் வரை ஜெபிக்க வேண்டும். அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்கும் போது முந்தின வாழ்க்கையை காட்டிலும் பிந்தின வாழ்க்கை கர்த்தர் உயர்த்துவார். நான்காவது எசேக்கியேல் ஒன்பது நாலிலிருந்து பத்து வாசிக்கும் போது பெருமூச்சு விட்டு போராடி ஜெபிக்க வேண்டும். அக்கிரமத்தில் இருக்கிறவர்கள், மீறுதல்களில் இருக்கிறவர்கள், வேதனையில் இருக்கிறவர்கள், தேசத்தில் நடக்கிற அருவருப்புகள் நிமித்தம், மீறுதல்கள் நிமித்தம், பாவங்கள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற நெற்றிகளிலே கர்த்தர் அடையாளத்தை போடு என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் நீ பெருமூச்சு விட்டு கண்ணீரோடு கர்த்தருடைய சமூகத்திலே நீ கதறும் போது கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார். லூக்கா ஏழு பதினாலிலே அந்த மரியாள் கண்ணீரினால் தேவனுடைய பாதத்தை கர்த்தர் ஸ்தோத்திரம் அவள் நினைப்பதை பார்க்கிறோம். எபிரேயர் ஐந்து எழுதிலே இயேசு பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு ஜெபித்தார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னுலே தாவீது நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவியோடு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்று பதில் அன்னாள் கண்ணீர் சிந்தி மனக்லேசமுள்ள உள்ள ஸ்திரீயாய் ஜெபித்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலவேளையிலும் நீ பெருமூச்சு விட்டு அழுது நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவியோடு ஜெபிக்கும்போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஐந்தாவதாய் நாம் பார்க்கும்போது உபவாசித்து ஜெபத்திலே போராட வேண்டும். மார்க் ஒன்று பதிமூணிலே இயேசு கிறிஸ்து தன் ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பாய் வனாந்திரத்திலே நாற்பது நாட்கள் உபவாசித்தார். அந்த உபவாசத்தின் ஜெபத்தின் மேன்மை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் மூன்றரை வருடம் மகிமையாய் ஊழியம் செய்ய போதுமானதாய் இருந்தது. ஹல்லேலூயா. மத்தேயு ஆறு பதினாலு சொல்லப்பட்டபடி அந்தரங்கத்திலே நீ உபவாசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்து முப்பதிலே குடும்பமாக உபவாசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினொன் பதிமூன்று ஒன்று இரண்டு மூணு சபையிலே நீ உபவாசிக்க வேண்டும். ஒன்று நாளாகமம் இருபது மூணிலே பட்டணத்திற்காக உபவாசிக்க வேண்டும். எஸ்தர் நாலு பதினஞ்சிலே தேசத்திற்காக உபவாசிக்க வேண்டும். நீ இப்படி உபவாசித்து ஜெபிக்கும்போது கர்த்தர் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த காலைவேளையிலே தேவனை நோக்கி நாம் சொல்லுவோமா? ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே அப்பா உம்மை விடாமல் ஆண்டவரை ஜெபிக்கிற ஒரு ஆவியை தாரும். கை அசந்து போகும் வரை ஜெபிக்கிற ஒரு அபிஷேகத்தை தாரும். அதிகாலையிலே எழும்பி உம்முடைய சமூகத்திலே நிற்கக்கூடிய அபிஷேகத்தை எனக்கு தாரும். நொறுங்குண்ட நறுங்குண்ட பெருமூச்சோடு விட்டழுகிற ஒரு அபிஷேகத்தை எனக்கு தாரும் சுவாமி. ஆண்டவர் உபவாசித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை தாரும். இப்படி ஒரு ஜெபம் உன் வாழ்க்கையில் இருக்கிறதா? இப்படி ஒரு கிரயத்தை செலுத்தி நீ ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயமாகவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் உன் சிறையிருப்பை திருப்புவார். உன் கண்களுக்கு அது சொப்பனம் காண்கிறது போல் உன் வாய் நகைப்பினால் சந்தோஷிப்பிக்கும். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்தார் என்று உன்னை சூழ இருக்கிற ஜனங்கள் சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஜெபாவி எனக்கு தாரும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே அப்பா ஆண்டவரே, நாங்கள் போராடி ஜெபிக்க, கை அசந்து போகும் அளவும் ஜெபிக்க, அதிகாலையிலே ஜெபிக்க, உபவாசித்து ஜெபிக்க, பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிக்க எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஜெபாவியை ஊற்றுவீராக. ஆண்டவருடைய கிருபை எங்களை தாங்கட்டும். தேவ வல்லமை வெளிப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஆயுதங்களை நிர்மூலம் ஆக்கக்கூடிய போராயுதம் அப்பா. ஆண்டவரை ஜெபிக்கிற மனுஷனுக்கு ஆண்டவரை தோல்வி இல்லை அப்பா. ஜெபிக்கிற மனுஷன் எதை குறித்தும் கலங்க மாட்டான் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை, ஒரு ஜெபாவியை ஒவ்வொருவர்களை ஊற்றும். ஏன் என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி ஆண்டவரை அங்கலாய்க்கிற ஒவ்வொருவரை கிரயத்தை செலுத்தி ஜெபிக்க நேரம், பசி, சரீரம், கண்ணீர், கிரயம் செலுத்த கர்த்தர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். விசுவாசம் இல்லாத கிரியை செத்ததப்பா. ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.